அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய அறிவியல் அலகு 4 அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற வீட்டுப்பாடத்தை மிக அழகாக செய்த, அற்புதமாக செய்த இந்த மூன்று மாணவிகளை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அவர்கள் என்னென்ன செய்தார்கள் என்பதை பார்த்துவிட்டு இந்த மூன்று மாணவிகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போது நாம் முதலில் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். இதோ பாருங்க, தானியங்களை வைத்து உருவங்கள் செய்திருக்கிறார்கள். பாருங்க, இவர்களும் தானியங்களை வைத்து உருவங்கள் அழகாக அந்த பேஜில் செய்திருக்கிறார்கள். அடுத்து இவர்களும் அழகாக தானியங்களை வைத்து உருவங்களை செய்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பென்சிலை வைத்து ஒரு அழகான உருவங்கள் செய்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களும் பென்சிலை வைத்து அழகாக அற்புதமாக ஒரு தன்னுடைய படைப்பை படைத்திருக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்களும் ஒரு அற்புதமான படைப்பை படைத்திருக்கிறார்கள். இப்போது நாம் இவர்கள் விளையாடும் விளையாட்டை நாம் பார்க்கலாம். ஒரு சூப்பரான விளையாட்டு, தொடர்ந்து பாருங்கள், மகிழ்ச்சியாக இருக்கும். எப்படி விளையாடப் போகிறார்கள், இந்த 5 காமஸ் டப்பாவை வைத்து எப்படி விளையாடப் போகிறார்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு யார் முதலில் அவரவர் வட்டத்தில் 3 பாக்ஸை அடுக்க வேண்டும். இதுதான் விளையாட்டு. யார் முதலில் அடுக்கப் போகிறார்கள் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். விளையாடுவதற்கு இவர்கள் ready. Ready, 1 2 3 start. அதாவது ஒரு கட்டத்தில் 3 பாக்ஸ் அடுக்கணும். யார் பாக்ஸை யாருனாலும் எடுக்கலாம். யார் வெற்றி பெற போகிறார்கள் என்பதை இப்போ நாம் பார்க்கலாம். யாருமே இதுவரை வெற்றி பெறவில்லை. 2, இங்கே 2 வந்துட்டு, ஆனால் அவங்க எடுத்துட்டாங்க. இங்கே 2 வந்துட்டு அவங்க எடுத்துட்டாங்க. சுச்சிதா வெரி குட், வெற்றியாளர் சுச்சிதா 3 தனது வட்டத்தில் 3 பாக்ஸை எடுத்து வைத்து விட்டார். எனவே இந்த விளையாட்டில் சுச்சிதா அவர்கள் வெற்றியாளராக கருதப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.